ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
பாஜக கூட்டணியும் இந்தியா கூட்டணியும் தங்கள் பலத்தை நிரூபிக்க முஸ்தீபு காட்ட, பீகார் சட்டப்பேரவை தேர்தல் களம் எப்படி இருக்கிறது என்பதை விரிவாக பார்ப்போம்.
nithishkumar தலைமையில் ஐக்கிய ஜனதா தளம் பாஜக கூட்டணி ஆட்சி நடக்கும் பீகாரில் அடுத்த மாதம் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கிறது. தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதியை அறிவிப்பதற்கு முன்பாகவே அங்கு அரசியல் கட்சிகள் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்திவிட்டன. மாநிலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியும் இந்தியா கூட்டணியும் சம பலத்தில் மோத இருக்கிறது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியும் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணியும் நேரடியாக மோதும் தேர்தல் என்பதால் பீகார் சட்டப்பேரவை தேர்தல் நாடு முழுவதும் கவனம் பெற்றிருக்கிறது. மாநில தேர்தலில் கூட்டணி பலம், தலைவர்கள் மீது மக்கள் கொண்டிருக்கும் ஈர்ப்பு, nithishkumar அரசுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பென்சி, பெண்கள் வாக்கு, பிரசாந்த் கிஷோர் வருகை உள்ளிட்ட காரணிகள் எதிரொலிக்கும் என பார்க்கப்படுகிறது. மாநில அரசியல் களத்தில் பாஜக கூட்டணி நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம், ஜித்தன் ராம் மஞ்சியின் ஹிந்துஸ்தானி அவம் மோர்ச்சா செக்யூலர் என வலுவாகவே இருக்கிறது. மறுபுறம் லாலு பிரசாத் யாதவின் ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ், இடதுசாரிகள் என பாஜக கூட்டணிக்கு டஃப் கொடுக்கும் வகையிலேயே கூட்டணி இருக்கிறது. மாநிலத்தில் nithishkumar தலைமையிலான கூட்டணியில் இருந்தாலும் மாநிலத்தில் அரியணையை பிடிக்க அதிக ஆர்வம் காட்டுகிறது பாஜக. இரண்டாயிரத்து இருபது தேர்தலில் கூட்டணியில் எழுபத்தி நான்கு இடங்களை வென்றிருந்த பாஜக நாற்பத்தி மூன்று இடங்களை வென்றிருந்த நிதிஷ்குமாரே முதல்வர் என்றது. இந்த முறை தனி பெரும்பான்மை பெற விரும்புகிறது பாஜக. அதற்கு ஏற்ப வியூகங்களோடு களமிறங்கியிருக்கும் பிரதமர் மோடி பீகாரில் அடுத்தடுத்து வளர்ச்சி திட்டங்களை தொடங்கியிருக்கிறார். வட மாநிலங்களில் நாடாளுமன்ற தேர்தல் என்றாலும் சட்டப்பேரவை தேர்தல் என்றாலும் பிரதமர் மோடி கதாநாயகனாகவே வலம் வருகிறார். இந்த முறை பீகாரில் மோடி மேஜிக்கை காட்ட பாஜக ஆர் எஸ் எஸ் களப்பணியில் தீவிரம் காட்டுகிறது. பீகாரில் nithishkumar இருபது ஆண்டுகளாகவே முதல்வராக இருந்து வருகிறார். நீண்ட காலமாக அவரது ஆட்சிக்கு எதிராக ஆன்டி இன்கம்பென்சி இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் தகர்த்து தனக்கான இடத்தை தக்க வைத்துக் கொள்ள முயற்சித்திருக்கிறார் nithishkumar. குறிப்பாக பெண்கள், இளைஞர்கள் வாக்கை கவர அவரது அரசாங்கம் நேரடி நிதி திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறது. தேர்தல் நெருங்கும் வேளையில் பெண்களை தொழில் முனைவோராக்கும் திட்டத்தை தொடங்கி எழுபத்தி ஐந்து லட்சம் பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாயை வழங்கியிருக்கிறது. பட்டப்படிப்பை முடித்த வேலையில்லாத இளைஞர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என நிதிஷ் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இந்த நேரடி நிதி உதவி திட்டங்கள் எல்லாம் சாதி அரசியல் கட்டமைப்பை தாண்டி வெற்றியை வசமாக்கும் வியூகமாக பார்க்கப்படுகிறது.
இந்தியா கூட்டணியில் லாலு பிரசாத் யாதவின் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சிக்கு வாழ்வா சாவா போராட்டமாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மாநிலத்தில் அரியணையிலிருந்து அகற்றப்பட்ட ராஷ்டிரிய ஜனதா தளம் ஆட்சியை பிடித்துவிட மல்லு கட்டுகிறது. இதற்காக பீகாரில் லாலு பிரசாத் யாதவின் மகன் தேஜஸ்வி யாதவ் தீவிரமாக களத்தில் பணியாற்றுகிறார். பீகாரில் யார் அடுத்த முதல்வராக வர வேண்டும் என்ற கருத்து கணிப்புகளில் அதிகமானோர் தேஜஸ்விக்கு ஆதரவு காட்டுவதாக தெரிய வந்தது. பெண்களுக்கு மாதம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என அறிவித்திருக்கிறார் தேஜஸ்வி. சிக்கலான சூழலில் யாதவ் இஸ்லாமியர்கள் வாக்கை தாண்டி பிற சமூக வாக்குகளை குறிவைத்து காய் நகர்த்துகிறார் தேஜஸ்வி யாதவ். காங்கிரஸை பொறுத்தவரையில் பீகாரில் அக்கட்சியோடு வாக்கு வங்கி தேய்ந்து கொண்டே போகிறது. இப்போது காங்கிரஸை பீகாரில் கட்டியெழுப்ப அதிதீவிரம் காட்டுகிறார் ராகுல் காந்தி. பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் விவகாரத்தில் வாக்கு திருட்டு என பாஜகவை கார்னர் செய்கிறது காங்கிரஸ். மாநிலத்தில் பத்தொன்பது சதவீதம் பட்டியலின மக்கள் வாக்கு இருக்கிறது. அதை குறிவைத்து காய் நகர்த்துகிறது. பீகாரில் இரண்டாயிரத்தி இருபது தேர்தலில் ஐந்து இடங்களை பிடித்து அதிர்ச்சி கொடுத்த ஓவைசியின் ஏஐஎம்ஐஎம் கட்சியும் கோதாவில் இறங்கியிருக்கிறது. இந்தியாவில் தேர்தல் வியூகராக அறியப்பட்ட பிரசாந்த் கிஷோர் ஜன் சுராஜ் கட்சியை தொடங்கி தேர்தலில் களமிறங்கியிருக்கிறார். இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக கிராமம் கிராமமாக சென்ற பிரசாந்த் கிஷோர் ஊழலற்ற ஆட்சியை வழங்குவேன் என பாஜக கூட்டணியையும் காங்கிரஸ் கூட்டணியையும் விமர்சிக்கிறார். அவர் யாருடைய வாக்கை பிரிக்கப் போகிறார், அது யார் வெற்றிக்கு காரணமாக மாறப்போகிறது என்ற கேள்வியோடு பீகார் தேர்தல் களம் நகர்கிறது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
பொருளாதாரத்தை
பல ட்ரில்லியன்
ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறது.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம்
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
சில இடங்கள்ல
பாகிஸ்தான்லயே நான்கு
பாராட்ட வேண்டாம், ஆனால் அதற்கு இவர்களை கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.